வணக்கம் மக்களே! நம்ம இன்றைக்கி வந்து ட்ராவல் விலாக் தான் பார்க்க போகிறோம். எங்கேன்னு தானே பார்க்குறீங்க? சேலம் போயிருந்தோம்ல, சேலம் டு தூத்துக்குடிக்கு வந்து நாங்கள் வந்து சேலம் ரயில்வே ஸ்டேஷனில் காத்துக்கிட்டு இருந்தோம் ட்ரெயினுக்காக. அதாவது சேலத்துலேருந்து தூத்துக்குடிக்கு வந்து ட்ரெயின் கிடையாது. அந்த ஒரே ஒரு ட்ரெயின் தான். அந்த ட்ரெயினை நாங்கள் வந்து டிக்கெட் கிடைக்கல. அதனால் சேலம் டு திருநெல்வேலிக்கு வந்து நாங்கள் ட்ரெயின் போட்டிருந்தோம். ட்ரெயின் வந்து பத்து அஞ்சுக்கு வரணுங்க. பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பத்து நாற்பதுக்கு தான் ட்ரெயினே வந்துச்சு. அது வரை பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன். என்னடா பண்ண, சாப்பிடவும் இல்லை, சாப்பாடு வாங்கி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வெயிட் பண்ணிவிட்டு அங்கே வந்து இங்கே பாருங்கள் என்னெல்லாம் எப்படி விளையாடுறாரு பாருங்கள். நீ டென்ஷன் படுத்துறதுக்குன்னே என் வீட்டுக்காரர் கை காலை வச்சுட்டு சும்மா இருக்காமல் அடிச்சு அடித்து விளாண்டுட்டு இருந்தார். நான் ட்ரெயின் வருதா ட்ரெயின் வருதான்னு போய் போய் எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தேன். பக்கத்தில் நின்றுட்டு இருந்தவங்க கிட்டலாம் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தேன். நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும்போது ட்ரெயின் வந்துருச்சு. திருநெல்வேலிக்கு போகிற ட்ரெயின் வந்துருச்சு. போய் பெட்டியை எண்ணிக்கிட்டு இருந்தோம். நம்ம வந்து எத்தனாவது பெட்டின்னு தெரியணும்ல. எங்களுக்கு வந்து எஸ் டூ கோச் வந்து கிடச்சிருந்துச்சு. அதை வந்து க தேடிட்டு இருந்தோம். கடைசியாக தான் எங்களுக்கு வந்து எஸ் டூ கோச் வந்துச்சு. அதனால் வெயிட் பண்ணி நாங்கள் வந்து ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். உங்களுக்கு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது பிடிக்குமா? கீழே கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணாமல் எங்கள் சேனலை பாருங்கள். இனிமேல் ரெகுலராக நிறைய வீடியோஸ் வரும். மிஸ் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அன்ரிசர்வேஷனில் நின்னாங்க. அவங்களாம் வயசானவங்களாக இருந்தாங்க. தயவுசெய்து சொல்கிறேன், வயசானவங்க எல்லாமே ரிசர்வேஷன் பண்ணி போயிட்டு வாங்க. ஏன்னா அந்த கூட்டத்தில் நீங்கள் ஏறும்போது எனக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து க கஷ்டப்பட்டவங்க வந்து, அதாவது வயசானவங்க வந்து ஏறும்போது எங்கள் தாத்தா எங்கள் பாட்டி மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து வயசானவங்களாம் அனுப்புனீங்க அப்படின்னா வந்து வழி அனுப்புங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் பண்ணி கொடுங்க. சரிங்க, ஒரு வழியாக ட்ரெயினில் ஏறியாச்சு. என் வீட்டுக்காரர் என்னைய அனுப்பிவிட்டு அவர் பின்னாடி வாராரு. அப்புறம் மூர்த்தி சார் வந்தோடனே ட்ரெயின் கிளம்பிருச்சு. சாப்பிட்டுட்டு தூங்கியாச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.